என் காலங்கள் உந்தன் கரமதில் இருப்பதால் அஞ்சிடேன் நான். எதிர்த்திடும் சத்துருவை வென்றிடவே, எதிர்த்திடும் சத்துருவை வென்றிடவே, அதினதின் காலத்தில் சகலத்தையும் அருமையாய் செய்ததினால் நன்றியுடன் துதிப்பேன். எந்தன் மீட்பரே, நல்ல மேய்ப்பரே, என்றும் நல்லவர், சர்வ வல்லவர், இன்றும் என்றும் மாறா இயேசுவே, என்றும் என் தஞ்சம் நீரே. ஆமாங்க, இயேசு கிறிஸ்து உங்களுடைய தஞ்சமாய் இருக்கிறார், உங்களுடைய கோட்டையாய் இருக்கிறார், உங்களுடைய அரணாய் இருக்கிறார், உங்களுக்கு பெரிய துருகமாய் இருக்கிறார். ஆமாங்க, எப்பேற்பட்ட சூழ்நிலையில நீங்க இன்றைக்கு கடந்து போனாலும் ஒரு காரியத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. உங்க வாழ்க்கையின் சூழ்நிலைகள், நீங்க போய்கொண்டிருக்கும் பாதையை மாற்ற இயேசுவால் மாத்திரம்தாங்க முடியும். ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை மாற்ற இயேசுவால் முடியும். உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள் மாறும். God bless you.